என்னது? மெய்யெழுத்துக்களில் இருக்க 10 எழுத்துக்களும் நீண்டு ஒலிக்கும். அதோட கூட ஆயுத எழுத்தும் சேர்ந்து நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேரு தான் ஒற்றளபடை. அப்போது இந்த மெய்யெழுத்துக்களில் 10 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இதை எப்படி நம்ம மனப்பாடம் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் ஈஸி மெத்தட் பாருங்கள். ஞ நம்மன அப்படி படிக்கணும். அதுக்கு மேலே ஒரு புள்ளி வச்சுக்கணும். ஞ வருதுல, அதுக்கு மேலே ஒரு புள்ளி. ஞங்கன நம்மன வயல ல வயலன்னு படிச்சுட்டு இன்னொரு ல எக்ஸ்ட்ரா. அப்படி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கன்னா நமன வயலை, அதுக்கடுத்து ஒரு லா, அப்புறம் மேலே எல்லாத்துக்கும் புள்ளி வைக்கிறீங்க. ஓகே, ஆகிய 10 எழுத்துக்களும் இந்த அக்கனான்ற ஆயுத எழுத்தும் அளபெடுப்பதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் தான் ஒற்றளபடை. அப்போ 11 எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் 10ம் அது கூட ஆயுத எழுத்தும் சேர்ந்து அளவெடுப்பதுக்கு பேர் ஒற்றளபடை அப்படின்னு பேர். பாருங்க, எங்கிறைவன். இப்போ இதுக்கு பக்கத்தில் இந்த இது வந்திருக்கு, மெய்யெழுத்துக்கள். ஓகே, இப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது என்ன அளபடை அப்படின்னு கேட்டாலே இதுக்கு பேர் ஒற்றளபடை. ஓகே, அடுத்து நம்ம படிக்கிறது சொல் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம்.